தூய கனூத். கனூத் ஆயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு டென்மார்க்கின் மன்னராகிய ஸ்வைன் என்பவருக்கு மகனாக பிறந்தார். இவரோடு உடன் பிறந்தவர்கள் மொத்தம் பதிமூன்று பேர். இவருடைய தந்தை ஸ்வைனின் மறைவிற்கு பிறகு கனூத்தின் சகோதரரான ஹெரால்டின் என்பவர் டென்மார்க்கின் மன்னரானார். அவரும் சில ஆண்டுகளிலே இறந்துவிடவே மன்னராக வேண்டிய நிலை உருவானது. கனூத் வளரும் போதே இறை பற்றோடு வளர்ந்ததால் அரசனாக உயர்ந்த பின்பு டென்மார்க் திருச்சபையின் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்களிப்பினை செய்தார். குறிப்பாக நிறைய நிலங்களை ஆலயத்திற்கு தானமாக கொடுத்தார். அனைத்து புனித நாட்களையும் சரியான விதத்தில் கடைபிடிக்க வேண்டும் என்னும் வழக்கத்தை கொண்டு வந்தார். ரோங்கில்டு பேராலயம் கற்களாலே கட்டி எழுப்பப்பட எல்லா விதமான உதவிகள் செய்தார். இவர் கனூத் ஆலயத்திற்காக நிறைய உதவிகளை செய்ததோடு மட்டுமல்லாமல் மக்களுடைய வளர்ச்சிக்கும் பெரிதும் உதவினார். அவர்களுக்கு தேவையானதை செய்து வந்து பொற்கால ஆட்சியினை மலரச் செய்தார். இதற்கிடையில் மன்னர் கனூத்தை பிடிக்காத ஒரு சிலர் இவரை பற்றி தவறாக மக்களிடம் சொல்லி மக்களை இவருக்கு எதிராக தூண்டிவிட்டனர். இதனால் டென்மார்க்கில் மிகப்பெரிய கலகம் மூண்டது. இத்தகையதோர் இக்கட்டான சூழ்நிலையை சமாளிக்க முடியாமல் இவர் பெரிதும் தடுமாறினார். எனவே இவர் தன்னுடைய கூட்டாளிகள் ஒரு சிலரோடு யாருக்கும் அவ்வளவாக தெரியாத ஒரு சிற்றாலயத்தில் போய் அடைக்கலம் புகுந்தார். ஆனால் மன்னர் இருக்கின்ற செய்தியை எப்படியோ கேள்விப்பட்ட கலகக்காரர்கள் இந்த சிற்றாலயத்தில் வந்து இவர் மீது அம்பெய்து இவரை கொன்று போட்டார்கள். மன்னர் கனுத் இறக்கின்ற போது தந்தையே இவர்களை மன்னியும் என்று சொல்லிக்கொண்டே இறந்தார். டென்மார்க்கின் மன்னர் ஹெரால்டின் இறப்பிற்கு பிறகு கனுத் டென்மார்க்கின் மன்னராக மணிமுடி சூட்டப்பட்டார். அப்போது கனூத் தனக்கு அணிவிக்கப்பட்ட மணிமுடியை கழற்றி ஆண்டவருடைய திருப்பீடத்தில் வைத்து, இந்த மணிமுடியும் பேரும் புகழும் நீர் தந்தது, அதனால் எல்லாம் உனக்கு சொந்தம் என்றார். அப்போது இவரை சூழ்ந்திருந்த கூட்டம் இதை கேட்டு, மன்னர் கனூத் இந்த அளவிற்கு தாழ்ச்சி நிறைந்தவராக இருக்கின்றாரே என்று இவரை போற்றி புகழ்ந்தனர். இவரது நினைவு நாள் ஜனவரி பத்தொன்பது ஆகும். ஜெபம். மன்னிக்க கற்றுத்தந்த இறைவன் தன் மீது அம் எய்தியவர்களை இறக்கும் தருவாயில் மன்னித்து உயிர்விட்ட இப்புனிதரின் மன்னிக்கும் தன்மையை எங்களுள் விதைத்து பழிவாங்கும் எண்ணம் ஒருபோதும் தீர்வாகாது. மாறாக மன்னிப்பும் அன்பும் தான் இந்த மானுடத்தை தழைக்கச் செய்யும் என்பதை நாங்கள் உணர்ந்து பிறரை மன்னித்து வாழும் மனப்பான்மையை எங்களுக்கு தாரும். ஆமேன். தூய கனூத் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.